Patrikaidotcom நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள். இந்த ஐப்பசி மாதத்துடைய இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒன்று. ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி நன்னாளில் எம்பெருமான் அன்னரூபமாக தன் அன்னம் பிராணமயம் ஜகத்து அப்படின்னு சொல்லி சாப்பாடு தான் வந்து உயிராகவே இருக்கக்கூடியது, நமக்கெல்லாம் உயிரை கொடுக்கக்கூடியதாக எம்பெருமானால் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் எம்பெருமானுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய அன்னாபிஷேக நன்னாள். இந்த ஐப்பசி பௌர்ணமி நன்னாளில் அன்னாபிஷேகம் அனைத்து சிவாலயங்களிலும் ரொம்ப சிறப்பாக செய்யப்படும். தஞ்சை பெரிய கோவிலிலும் அதே போல கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சாவூர் பெரிய கோவிலை போலவே முற்றிலும் ஒரே அமைப்பில் தன்னுடைய தகப்பன் ராஜராஜ சோழன் கட்டிய அதே கோவிலை போல ராஜேந்திர சோழன் கட்டிய அந்த கோவில் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் இந்த அன்னாபிஷேகமானது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். நம்மால் அனுபவித்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கொடுத்திருக்கக்கூடிய எம்பெருமான் நாம் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவரால் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் உணவாக எம்பெருமானுக்கு படைத்து அவருக்கு அந்த அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்து ஒரு ஒரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு பலன் உண்டு, நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. எண்ணெயால் அபிஷேகம் பண்ணாக்க கடன் நீங்கும், பால் அபிஷேகம் செய்தாக்க மன அமைதி கிடைக்கும், தயிர் அபிஷேகம் செய்தாக்க திடகாத்திரமான சரீரமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும், சந்தனம் அபிஷேகம் செய்வதாலே நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கும், பன்னீர் அபிஷேகம் செய்வதாலே பெரும் புகழ் விளங்கும். இந்த விதமாக அன்னத்தால் அபிஷேகம் செய்தால் எல்லா விதமான பாபங்களும் போகும், வறட்சி நீங்கும், உலகம் முழுவதும் சுபிக்ஷம் நிலவும். அப்படிங்கிறதுனால எம்பெருமானால் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் உணவாக எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து படைத்து நாம் எல்லாம் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் நன்னாள்.